சுமார் 45 வருடங்களுக்கு மேலாக ஏழை எளியோர்களுக்கும் நோய்வாய்ப்பட்டோருக்கும் அனாதைகளுக்கும் இறக்கும் தருவாயில் இருப்போருக்கும் தொண்டாற்றியவர் தான் அன்னை தெரேசா. முக்கியமாக ரொம்பவும் கொடிய நோயான தொழு நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவர் பணியாற்றினார். அவங்க சொன்ன முக்கியமான 10 கருத்துக்கள் இதோ உங்களுக்காக. மற்றவர்களுக்காக வாழாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே அல்ல. உங்களால் 100 பேருக்கு உணவளிக்க முடியவில்லை என்றால் வெறும் ஒருவருக்காவது உணவளியுங்கள். ஓர் எளிய புன்னகை செய்யக்கூடிய அனைத்து நன்மைகளையும் நாம் ஒருபோதும் அறிந்திருப்பதில்லை. எப்போதும் புன்னகையுடன் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்வோம். ஏனென்றால் புன்னகையே அன்பிற்கான தொடக்கம். தனிமையும் தேவையற்றவர் என்ற உணர்வுமே மிகவும் மோசமான வறுமையாகும். சிறிய விஷயங்களில் உண்மையாக இருங்கள், ஏனென்றால் அதில்தான் உங்களது வலிமை உள்ளது. நாம் இந்த வேலையை செய்கிறோம் என்பது அற்புதம் அல்ல, அதை செய்வதில் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பதே அற்புதம். நீங்கள் மக்களை மதிப்பீடு செய்து கொண்டிருந்தால் அவர்களை நேசிக்க உங்களுக்கு நேரம் இருக்காது. நம் அனைவராலும் உயர்ந்த விஷயங்களை செய்ய முடியாது, ஆனால் உயர்ந்த அன்பை கொண்ட சிறிய விஷயங்களை செய்ய முடியும். அன்பான வார்த்தைகள் பேசுவதற்கு எளிதாகவும் சுலபமாகவும் இருக்கும், ஆனால் அதன் எதிரொலிகள் உண்மையாகவே முடிவில்லாதவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.